ஹாய் வாங்க, எங்கள் அண்ணா வீட்டுக்கு மா மாவு அரைக்க போகிறோம். இன்னைக்கெல்லாம் வீடியோ போடவே முடியல, ரொம்ப ரொம்ப பிஸி. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு பண்டிகை வந்து ஜென்ஸுங்க போய் ஏரியில் செஞ்சுட்டு வர்றது, அதனால் லேடிஸ்க்கு அலோடு கிடையாது. இன்னைக்கு நாலாவது நாள் பண்டிகை, எடுக்க முடியல. நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டு வீடியோ. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊர் பண்டிகைலாம் எப்படி இருக்குது, ஜாலியாக என்ஜாய். இப்போ பஸ் வரப்போகுது, நம்ம ஹாஸ்பிட்டல்லே நிற்கும். ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் மாவு அரைச்சிட்டு வர போகிறேன். ஓ அக்கா நில்லு. எல்லாம் சென்னையிலேருந்து வந்துட்டாங்க. எங்கள் மருமகளோடைய பாட்டி வந்திருக்காங்க. எங்கள் சம்மந்தி எல்லாம் வந்திருக்காங்க. உள்ளே போயிட்டாங்க. இவ்வளோ நேரம் இங்கே தான் காத்தோட்டமாக உட்காந்தாங்க. எல்லாம் உள்ளே இருக்காங்க. அப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன். எங்கள் அண்ணா அவங்க சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க, அங்கே வந்திருக்கோம். எல்லாம் பண்டிகை மளிகை சாமான் வாங்கிறதுக்கு. வீடு கடை எல்லாம் ஒன்றா இருக்குது. அப்படியே அண்ணா அண்ணி எல்லாரையும் பார்த்துட்டு மெயின் ரோடு, நல்ல மெயின் ரோடு, பெரிய கடை வச்சுருக்காங்க. எல்லா கடையும் இருக்குது. மளிகை கடை, இந்த பென்ஷன் எடுக்கிறது, அப்புறம் ஆர்ட்ரு பண்ணால் குக்கிங் செஞ்சு கொடுக்குறாங்க ஆள் போட்டு.
அம்மா ரெண்டு தண்ணி லிட்டர் தண்ணி கொண்டா. ரெண்டரை லிட்டர், ரெண்டரை லிட்டர் தண்ணி ரெண்டு.
எதுவுமே சாப்பிட மாட்டீங்களா? இது கூட வேணாவா? எத்தனை?
நார்மலாக.
அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சரி, என்ன வேணும்னு வாங்கிக்கோ பாப்பா, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோ. பிச்சுட்டாங்க,
டம்ளர் இல்லை வரும்.
எல்லாம் வச்சுருக்காங்க ஃபுல்லாக.
அதான் பிரிச்சு போயிட்டாங்க.
சாப்பிடு சாப்பிடுங்க.
சிசர்.
அதான் கடை ஓனர் அம்மா,
ஹேய், எட்டு
மாமா பொண்ணையும் கட்டி.
சிகரெட்டு
அது இல்லை,
நல்லா குத்தி அடைக்கிறீ.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் மளிகை சாமான் வாங்கலை. சமைக்கிறவங்க லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் சமையல் லிஸ்ட்டு தப்பு தப்பாக இருக்குது.
அஞ்சு
முந்திரியும் ஒரு கிலோ போட்டிருக்காரு மட்டன் குழம்புக்கு. அதெல்லாம் மாற்றி எழுத சொல்லியிருக்கேன். அதனால் அவங்க வந்த பின்னாடி தான் திரும்ப மாற்றி எழுதணும். ரொம்ப ஹை லெவலில் போட்டு வச்சுருக்காங்க, பயங்கரம். அதனால் மாற்றி எழுத சொல்லியிருக்கு.
ஆமாம், அஞ்சு வாங்கிக்க.
அஞ்சு தானாப்பா?
அரீன்
அம்மா, எனக்கு லக்கு.
அரீன் இப்படி பார், இப்படி எப்படி எடு அத்தையா.
முடியாதா?
அண்ணன் வீட்டு பையன், எங்கள் அண்ணன் பையன் தான்
இரநூறுவா அட்வான்ஸ் கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கண்ணே.
சாப்பிடல உட்காந்து.
கடை ஓனர் இவர் தான்.
அவங்க தான்ப்பா சொன்னாங்க.
எல்லா கடைக்கும் ஓனர் இவர் தான்.
ஹலோ, இல்லை கிருஷ்ணா, சொல்லு.
என் ஒய்ஃப் பெங்களூர்ல இருந்து வந்து.
நல்ல உழைப்பு, பயங்கர உழைப்பாளி.
ஆ,
நிறைய பிஸ்னஸ், கடை மட்டும் இல்லை,
இப்போ கொண்டாந்து கொடுத்துருவாங்க, எடுத்து சொல்லு.
நிறைய பிஸ்னஸ்.
ஓகே ஓகே, வர சொல்லு.